ஸ்ரீமதே ராமானுஜாய நமக சுப்பிரபாத்தம் துயில் எழுப்புதல் எந்த ராமானுஜமுனி கைங்கரியசபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களா சாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ஸ்ரீ வாதிபீகர குரு அருளி செய்த ஸ்ரீ பாஷ்யகார மங்களம் சந்நியாசம் குர்வதே காஞ்சியாம் அனந்த சரசீதே வரதேநியஸ்தபாராய பாஷ்யகாராய மங்களம் காஞ்சிவரதனின் கோயில் குலமான அனந்தசரஸ் என்பதன் கரையில் சந்நியாச ஆசிரமம் ஏற்றவரே அந்த பேரருளாளனின் திருவடிகளில் பணிந்தவரே யதிகளின் தலைவரே உமக்கு மங்களம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்

சு அடிய வெடி பாராயோ ராமாஜா என்று நாளு சுவேணே ஸ்ரீமதே ராய நமக पञ्चाङ्गश्रवणम् श्रीगोविन्द गोविन्दः गो अस्य श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे तमे कलियुगे प्रथमे बाते जम्बूद्वीबे बारदवर्षे वरदघण्टे मेरोहो दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणाम् मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ ऋषभमासे अष्टम्याम् अस्याम् सुपदितौ भौमवासरयुक्तायाम् ತನಿಷ್ನಕ್ಷತ್ರೀವಿಷ್ಣುಯೋ ಶ್ರೀವಿಷ್ಣುಕರಣಗ ಶುಭಕರಣಂಗುಣ ವಿಶೇಷಣ ವಿಶಿಷ್ಟುಭದಿ ಶ್ರೀ ಭಗವೆಯ ಭಗವತ್ಕೈಂಕರ್ಯ ೂಪರಿಷ್ಯೆ ಶ್ರೀಮತೇರೂಜಾ ನಮಃ ಆಳ್ವಾರ್ಯಂಪೆರ್ ತಿರುವಡಿಹಳೆ ಶರಣಂ